வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
சிம்ம லக்னத்துக்கு பேசிட்டோம். அது சிம்ம லக்னத்தில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். என்னென்னா, இப்போ ராசி என்ன ராசின்னு சொல்லிக்கிட்டு வரோம் இல்லைங்களா?
ஆமாம், நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், அந்த வீடியோலையும் போட்டிருக்கோம்.
ஆமாம், சிம்ம ராசின்னு சொல்லலை,
சரி, அது நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே, ஐப்பசியில் பிறந்தால் மேஷ ராசி, கார்த்திகையில் பிறந்தால் ரிஷப ராசின்னு நேயர்களும் தெரிஞ்சுக்குவாங்க.
அது கேட்குறாங்க
ஆ ரைட்டு. அப்போ ஒரு லக்னம் முடியும் போது சொல்லிவிடுங்க.
சொல்லிடுங்க. சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க இப்போ சிம்ம ராசியை பார்க்கணும். நம்ம சிம்ம ராசி உடையவங்கன்னாக்க மாசி மாதத்தில் பிறந்தவங்களாக நீங்கள் இருந்தால் இந்த சிம்ம லக்னத்துக்கு சொல்லக்கூடிய பலன்கள்லாம் உங்களுக்கு பொருந்தும்.
ம்,
சிம்ம ராசிக்கும் இது பொருந்தும். நீங்கள் வே மாசி மாதத்தில் பிறந்தாக்க சிம்ம ராசிக்கு எல்லாம் யார் யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் நீங்கள் இதை பார்த்துக்கலாம்.
அவங்களாம் அதை பார்த்துக்கலாம்.
வேறு ஒருத்தவங்க சொல்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கலாம்.
ம்,
சிம்ம ராசிக்கு மாசி மாதத்தில் பிறந்தவங்க பொருந்தும். இது ஒரு பக்கம். கன்னிக்கு போயிடலாங்களா?
போயிடலாங்க சார்.
ம்
அதான் நம்ம வழக்கம் போல் அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டிருந்தேனே, இது ஒரு பொதுவான கேள்வி சார் இது.
ஆ கரெக்டு கரெக்டு கரெக்டு.
ஏன்னா இந்த முந்நூற்றி அறுபது நாள் இருக்குது நம்ம வருஷத்துக்கு.
ம் ஆமாம்,
ஆனால் வாஸ்து நாள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகிய நாட்கள், ரொம்ப ரொம்ப சொற்பமான நாட்கள், பத்து நாள் எட்டு நாள் அப்படி தான் இருக்குது.
எட்டு நாள் தான். ஆமாம்
இதுலேயே நம்ம எப்படி நம்ம மெயின்டைன் முடியும், எல்லோரும் எப்படி அதில் பண்ண முடியும்? அதான் அந்த முன்ன கேள்வி வச்சுருந்தேன் உங்ககிட்ட.
ஆமாம் வச்சுருந்தீங்க. இந்த வாஸ்து அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, சூரியனை மையமாக கொண்டு தான் சொல்லப்படுறது. சூரியன் குறிப்பிட்ட டிகிரியில் நிற்கும்போது வாஸ்துனால குறிப்பிடுறாங்க. அப்படி குறிப்பிடும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு எட்டு ராசியை தான் எடுத்துக்கிறாங்களே தவிர பன்னெண்டு ராசி எடுக்கிறதில்ல.
இப்போ நாலு ராசி விட்டுறாங்களா?
நாலு ராசி விட்டுறாங்க. நாலு ராசி என்னென்னா உபய ராசின்னு பேர். இப்போ சர ராசி எடுத்துக்குவாங்க, சிர ராசி எடுத்துவாங்க. சர ராசிங்கிறது மேசம், உங்களுக்கு கடகம், துலாம், மகரம், இதெல்லாம் சர ராசின்னு பேர். அதுக்கப்புறம் சிர ராசிங்கிறது வந்து உங்களுக்கு ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இது வந்து சிரம்னு சொல்கிறது. அப்போ இந்த எட்டு ராசிகளில் தான் அவங்க கொடுத்துருக்காங்க. உபய ராசின்னு சொல்லக்கூடிய மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த ராசிகளில் வாசனால் கிடையாது, அது ஒதுக்கிறாங்க. இதற்கு காரணம் வந்து இந்த சூரியனுடைய சஞ்சாரத்தை தான் முக்கியமாக எடுத்துகிட்டு குறிப்பிட்ட நாளில் கொடுத்துருக்காங்க, குறிப்பிட்ட டைமிங் கொடுக்குறாங்க. ஸோ இந்த நேரத்தில் தான் நீங்கள் இந்த விஷயம் விஷயங்களை பண்ணணும் அப்படிங்கிறத பண்ணியிருக்காங்க. இதுக்கு சயின்டிஃபிக்காகவும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது இல்லாமல் வந்து வாஸ்து சாஸ்திரப்படி எப்படி அமைச்சர் இப்போ ஒரு நெடுங்காலம் இருக்கக்கூடியது. இப்போது ஏன்னா அதில் ஆயிலெலாம் கொடுத்துருக்காங்க.
ஒரு பதினாறு விதமான இது கொடுத்துருக்காங்க, பலன் கொடுத்துருக்காங்க. அது குறிப்பிட்ட நாள், ரெண்டு கண் உடையதா ஒரு கண் உடையதா, அதுக்கு என்ன தேவதை, என்ன நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் இருந்தால் இதனுடைய ஆயுள் இவ்வளோ அப்படிங்கிறெல்லாம் அங்கே கொடுத்துருக்காங்க. அதில் யோகம் இருக்குது, தே அதிதேவதை இருக்குது அப்படின்னு ஒரு பதினாறு விதமான விஷயங்கள் கொடுத்து தான் அந்த இதை கொடுக்குறாங்க. அப்போ இது எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி குறிப்பிட்ட வாசனால நீங்கள் பண்ணிங்கன்னா அதனுடைய ஆயுள் என்னவோ அது நிச்சயமாக இருக்கும். நீங்கள் அது இல்லாத நாட்களில் நீங்கள் இப்போ பண்ணும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா பில்டிங்கோட ஆயுள்.
அந்த ஆயில்னா அந்த பில்டிங்கோட ஆயில் சொல்கிறீங்க. அப்போ அந்த காலத்தில் இந்த கோயிலெலாம் ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் இருக்குது. அப்போ இந்த நாள் பார்த்தா வச்சுருப்பாங்க இல்லையா?
ஆமாம், இந்த இந்த மாதிரியான குறிப்பிட்ட நாளை வச்சு தான் அவங்க.
அப்போ நீங்கள் ஸ்திரமாக இருக்கிறது, நீண்ட காலம் இருக்கிறதுக்கு வாஸ்து கன்ஃபார்மாக பார்க்கணும்.
ஆமாம், வாஸ்து நீங்கள் பார்த்து நீங்கள் கன்ஃபார்மாக பார்த்து நீங்கள் அதன் என்ன சொல்கிறாங்களோ அதன்படி நீங்கள் பண்ணணும். அப்போது இந்த எட்டு நாட்கள் தான் மிக முக்கியமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எதற்காக வச்சுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, பெரிய ஒரு ஆலயங்களை நிர்மாணிக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய நகரத்தை நீங்கள் புதுசாக உருவாக்குறீங்க, அப்படி பெரிய நிறுவனம் வந்து ஒரு ஏக்கர் கணக்கில் வந்து ஒரு நிறுவனம் உருவாக்குறாங்கன்னா அங்கே இந்த மாதிரியான ஒரு வாசனால நீங்கள் சொன்னால் அதனுடைய லைஃப் ரொம்ப லாங்காக இருக்கும்.
இல்லை ஒரு பெரிய நிறுவனம். ம்
நீங்கள் சாதாரண ஒரு வீடு கட்டுறதுக்கெல்லாம் இவ்வளோ விஷயங்களை நீங்கள் பார்த்து பண்ண முடியாது. முக்கியமாக இருக்கிறது அதுதான் இருக்குது, பண்ணிட முடியாது. ஆகையினால இதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கிற வழி என்னென்னா ஒரு பிரம்ம முகூர்த்தம், நாலு டு ஆறுங்கிற பிரம்ம முகூர்த்தம். இதில் என்ன வேணாலும் நீங்கள் தொடங்கலாம், ஆரம்பிக்கலாம், அவ்வளோ. சரி, அதை பார்த்து பண்ணிக்கோங்க. இல்லை வாஸ்துப்படி தான் நான் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னாக்கா இங்கே சொல்லக்கூடிய முறைகள் படி நீங்கள் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.
ஓகே சார்,
ஓகேங்களா? அந்த எட்டு நாள் மிக முக்கியமான நாள். ஓகே, ஆ கன்னிக்கு போயிடலாங்களா?
விளக்கம் சரியாக இருந்தது. ஓகே ஓகே, போயிடலாங்க சார்.
ஓகே. கன்னியா லக்னம் வந்து உங்களுக்கு புதனுடைய ஆட்சி வீடு. மிதுனமும் உங்களுக்கு புதனுடைய ஆட்சி வீடு தான். கன்னியும் வந்து புதனுடைய ஆட்சி உச்ச வீடும்பாங்க. அதாவது புத்திசாலித்தனத்திலேயே மிக மிக துல்லியமான ஆட்கள் எப்படி இருப்பாங்க.
ம்
அப்போது இந்த லக்னத்துக்கு சனி வந்து ஒரு யோகாதிபதி, ஐந்தாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்குமான அதிபதி. அவர் ஏழாம் இடத்துக்கு போகிறார். இது வரைக்கும் ஆறுலேயே இருந்தார். ஆறில் இருந்து நோய்களையும் எதிரிகளையும் நண்பர்களே எதிரியாக மாறினது இதெல்லாம் சந்திச்சிருப்பாங்க. பலவிதமான சிக்கலுக்கு ஆளாகி சில பேர்லாம் ஜீரோ பாயிண்ட்டுக்கெல்லாம் வந்திருப்பாங்க.
வந்துட்டார்.
ஆ
அதான் தெரியுமே என்னுடைய ம்
ஆமாம், வந்திருப்பாங்க. அப்போது நல்ல இடத்துக்கு இப்போ ஏழாம் இடத்துக்கு ஒரு பயிற்சி ஆகிறங்கிறது ஒரு விடுதலை மாதிரி தான் கன்னியா லக்னத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவங்களுடைய புத்திசாலித்தனம் பூரா ஃபெயிலியர் ஆகிருக்கும். அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ புத்திசாலித்தனமாக இப்படி போனால் அப்படி பண்ணிடலாம் அப்படி போ ஆமாம், இவங்க
வேலை எல்லாமே போச்சு சார். அதுவும் கடைசி இந்த ரெண்டரை வருஷம் இருக்குது பாருங்கள்.
ஆமாம்
நான் நிறைய கன்னியா லக்னத்தை பார்த்துட்டேன்.
ஆமாம்
எனக்கு ரொம்ப நெருக்கமான ஆள் கல்யாணங்கள்னால் ஜீரோ பாயிண்ட் வச்சிருச்சு.
ஒன்று ஆளை கொண்டு போய் ஜீரோ பாயிண்டில் தள்ளும். ஆமாம், இல்லைன்னா ஹெல்த்து பாதிச்சிடும். ரெண்டில் ஒன்று தான். அதுலேருந்து இப்போ கொஞ்சம் விடுதலையாகி அவங்க அந்த சனி பயிற்சி ஓரளவுக்கு அவங்களுக்கு மீண்டு வரக்கூடிய யோகத்தை கொடுக்குது.
புதிய தொழில் ஆரம்பிக்கிறது ஆரம்பிக்கலாம் பார்ட்னர்ஷிப்போட.
வேலைக்கு போகிறவங்க சார், வேலைக்கு போகிற நிலைமையில இருக்கவங்க
வேலைக்கு போகிறோம், இடம் மாற்றம், வேலையே மாற்றம், வேலையெல்லாம் விட வேண்டிய இடம் மாற்றம் இருக்கும்.
இப்போ இடமாற்றம் கன்ஃபார்ம் அவங்களுக்கு.
வெளிநாடு போகலாம், வேலை விஷயமாக வெளிநாடு போகலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்க வரலாம். ஏன்னா பயிற்சி தானே உங்களுக்கு. வெளிநாட்டிலே இருக்கிறவங்களுக்கு பயிற்சி ஆகிடுவாங்க,
எங்கே இருக்கிறாங்களோ அவங்க அங்கேருந்து பயிற்சி ஆகி ஆகணும். இடமும் பெயரணும், வேலையும் பெயரணும்.
பயிற்சி ஆகிறாங்க. இப்போ வெளிநாட்டில் இருக்காங்கன்னா கல்யாணத்தின் காரணமாக சொந்த ஊருக்கு வந்துடுவாங்க. கல்யாணம் பண்ணுற மாதிரியாக சுச்சுவேஷன் வரும்.
இந்த படிக்கிறவங்க பொய்யா சொல்லிட்டு திரிகிறாங்களே சார்.
அந்த படிக்கிறவங்களுக்கு அதுதான் நம்ம பெரிய, அதாவது பாருங்கள், இருக்கிற டென்ஷன்லேயே குடும்பத்தில் ஒரு கன்னி லக்கணம் ஒன்று இருந்துட்டால் போதும்.
ம் ம் இருந்துட்டால் முடிஞ்சுது கதை.
ஆமாம், வீட்டுக்கு வெளியில் இருக்கும்போது நல்லா இருப்பாங்க, வீட்டுக்குள்ளே வந்தால் பரபரப்பாகிடுவாங்க, டென்ஷன் ஆகிடுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு
அவங்க பரபரப்பாக இருக்காங்க, நம்மளை டென்ஷன் ஆக்கிறாங்களே.
அவங்க பரபரப்பு, அவன் அமைதியாக இருப்பாங்க. நம்ம தான் கொதிச்செழுந்து திருச்சூலம் திருச்சூலம் படத்தை பார்த்துருக்கீங்களா? சிவாஜி கணேசன் தனக்குத்தானே ஒரு சாட்டை அடி கொடுத்துப்பாரு இல்லைங்களா?
சாட்டடி அடிச்சுக்கோ.
அந்த மாதிரி டென்ஷனில் நமக்கு நாமே அடிச்சுக்கணும். அந்த மாதிரியான டென்ஷனை ஏற்படுத்திடுவாங்க வீட்டில் இருந்தாங்கன்னா. ஸோ அந்த மாதிரியான ஒரு ரொம்ப புத்திசாலித்தனமான லக்கணம், அது ரொம்ப சிக்கல் உடைய லக்கணம் கூட.
ஆனால் நல்லா ஷைன் ஆவாங்கல்ல.
அது சைன் ஆவாங்க ஜி, அது நூறு பேரை கீழே சாய்ச்சிட்டுல சைன் ஆவாங்க, அது இருக்கும்ல.
ஆமாம்மா,
ஆனால் நம்ம சும்மா ஒரு காமெடிக்காக நம்ம சொல்கிறோம். கன்னியா லக்கணம் வந்து நம்பினவங்களுக்கு ரொம்ப நல்லா செய்யக்கூடியது. அவங்கள நம்பி நீங்கள் ஒரு காரியத்தை விட்டீங்கன்னாக்கா செய்யாமல் ஓய மாட்டாங்க, வலுக்கட்டாயமாக போட்டு செய்வாங்க, இழுத்துட்டு போட்டு செய்வாங்க. அது உறவு முறைகளே நீங்கள் பார்க்கலாம் ரொம்ப எளிதாக. அதாவது நீங்கள் அவங்கள விசேஷ கூப்பிடலைனாலும் பிரச்சனை, கூப்பிட்டாலும் பிரச்சனை. வந்தாக்கா அவங்கள சுற்றி எல்லோரும் இருக்கிற மாதிரி ஆக்கிடுவாருங்க, இல்லைன்னா அவங்கள சுற்றியே பிரச்சனை நடக்கிற மாதிரி ஆக்கிடுவாங்க. இதுதான் அவங்களுடைய இயல்பு. வல்லைனாக்கா வல்லைங்கிறதுக்கு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்க. இதெல்லாம் அவங்களால செய்ய முடியும். ஆனாலும் நல்லவங்க, இவ்வளோதான். எவ்வளவு பண்ணாலும் நல்லவங்க. இப்போது வந்து இந்த பிரச்சனைகள் இருந்தெல்லாம் அவங்க படிக்கிறவங்க இது வரைக்கும் மிக மோசமான மதிப்பெண்களை வாங்கியிருக்கிறவங்க கொஞ்சம் மதிப்பெண் வாங்குகிற அளவுக்கு இந்த பயிற்சி அவங்களுக்கு நல்லா இருக்குது.
வேலையும் நல்லாயிருக்கு.
வேலையும் நல்லாயிருக்கு, வேலையில் இடமாற்றம் இருக்குது, வெளிநாடு இங்கே இருக்கிறவங்க வெளிநாடு போகலாம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது.
இப்போ போன பயிற்சியில் வந்து ரெண்டரை வருஷமாக வேலை இல்லாதவங்க எப்படி சார்?
வேலை இல்லாதவங்க வந்து அது ஹெல்த்து தான். வேலை இல்லைன்னா ஹெல்த்தை பாதிச்சிடும். வேலை இருக்குன்னா வேலையில் வந்து எதிரிகள் நிறைய முளைப்பாங்க. அந்த இடத்துல தொடர்ந்து வேலை செய்ய முடியாத அளவுக்கு பல விதமான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. கட்டாய மாறுதல்லாம் இப்போ அவங்களுக்கு இருக்கும். அரசு துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு இடம் மாற்றத்தை கொடுத்துரும். பிரச்சனைக்குரிய இடத்துலேருந்து அவங்க ரிலீஃப் ஆவாங்க. நல்ல பொசிஷன்லாம் இருக்குது. கன்னியா லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பயிற்சி.
அவங்க உடல்நிலை எப்படி சார் இருக்குது?
உடல்நிலை இதுக்கு முன்னாடி இருந்தது சரியில்லை.
இப்போ இனிமேல் கொஞ்சம் தெளிவாயிடுவாங்க.
ஆ வயசானவங்களாக இருந்தாலும் கூட இந்த நடக்கிறது தான் பிரச்சனையாகிடும். கால் கால்கள் பிரச்சனையாகிடும்.
அப்படியா?
ஆமாம், கால் வலி, மூட்டு வலி, வாத நோய், ஏஜ்டு ஒரு அறுபதை தாண்டினவங்களுக்கு
கால் வலி ஆச்சரியமாக இருக்குது நீங்கள் சொல்கிறது. இல்லை, எனக்கு இந்த அறுபது கீழே இருக்கிறவங்களுக்கே இந்த ப்ராப்ளம்லாம் இருக்குது இப்போ.
அதுதான் இருக்கும். சில அவங்க ஜாதகமும் அதுக்கு ஒரு காரணமாகிடும். அங்கே தசாபுத்தியும் வந்து உங்களுக்கு மோசமாக நடந்ததுன்னா ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிடும்.
ம்.
இப்போ வயிற்று வலிக்காக போனாக்க தலைவலியும் சேர்ந்து வந்த மாதிரி டாக்டர் சொல்லுவார், வயிற்று வலியும் இருக்கு உங்களுக்கு தலைவலியும் இருக்கணுமே.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம் டாக்டர் இருக்குங்கிற மாதிரி இது ரெண்டும் வந்து சேர்ந்துக்கும். அந்த மாதிரியாக
இப்போ எல்லாம் கிளியர் ஆகிடல சார், அவங்க தெளிவாயிடுவாங்க.
ஜாதகம் வலிமையாக இருந்தால் ரொம்ப கிளியர் ஆகிடுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜாதகம் வலிமையாக இருந்தால் அந்த போன ரெண்டரை வருஷம் பெருசாக ஒன்றும் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. அதுவும் இருக்குது. அப்போ அவங்களுடைய ஜாதகம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் உங்களுடைய ஏன்னா இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடர்னால் ஒரு ஜோதிடரோடு நிற்க மாட்டாங்க அவங்க. டாக்டர்னால் ஒரு டாக்டரோடு நிற்க மாட்டாங்க. அந்த டாக்டர் அப்படி சொல்கிறாரு, இந்த டாக்டர் இப்படி சொல்கிறாரு, இந்த ஜோசியர் இப்படி சொல்கிறாரு, அந்த ஜோசியர் இப்படி சொல்கிறாருன்னு வந்து உட்காந்து அவங்க முழுக்க பேசிட்டு நம்ம ஜோசியம் கேட்ட மாதிரி ஆகிடும். நான் நிறைய பேர்த்து பார்த்துருக்கேன். அவங்க கருத்தை பேசிட்டு போயிடுவாங்க. பேசிட்டு சொல்லுவாங்க ரொம்ப நல்லா சொன்னாரும்பாங்க.
ம்.
நான் சொல்லவே இல்லை. இது நிறைய பார்த்துருக்கேன். கன்னியா லக்னம் நீங்களும் பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பாக.
அவங்க கருத்தை பேசிட்டு போயிடுவாங்களே தவிர இது ஒரு விதமாக இருப்பாங்க. கொஞ்சம் பொறுமையாக ஜோதிடர் என்ன சொல்கிறாங்கிறத கேட்டுக்குங்க. கேட்டுட்டு உங்கள் ஜாதகத்தினுடைய இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும்.
ம்.
மேரேஜ்,
வீடு வீடு வாகனம்லாம் சார்?
வீடு வாங்கணும்னு ஏற்கனவே வந்திருக்கோம் உங்களுக்கு. இப்போ வீடுங்கிறது முக்கியமானது இல்லை, திருமணங்கிறது முக்கியமானது, தொழில் சம்மந்தமானது முக்கியமானது. அதில் மட்டும் கவனம் செலுத்தினாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு. கன்னியா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
அவங்க குழந்தைகள் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நல்லாயிருக்கு. இது வந்து ஒரு குரு இந்த சனி பார்வைங்கிறது லக்னத்துக்கு பார்வையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பதினோரு இடத்த வேறு பார்க்குறாரு அவர். கன்னிக்கு பதினோராம் இடத்தை பார்க்குறாரு, கடகத்தை பார்க்குறாரு. மூணாம் இடமான தைரியஸ்தானத்தையும் பார்க்குறாரு. கன்னியனுடைய மூணாம் இடமான விருச்சகத்தையும் திரிகோண பார்வையாக பார்க்குறாரு. அதனால் இது வந்து ஒரு ஆரோக்கியத்துலேருந்து அவங்க ரிலீஃப் ஆகிறது, நல்ல ஆரோக்கியம் பெறுவது, வேலையில் மாற்றம் பெறுவது, திருமணம் நடப்பது அப்படிங்கிற எல்லாம் சுபமான காரியங்கள்லாம் நிறையா அவங்களுக்கு நடக்குது. நல்லா இருக்குது கன்னியா லக்கணத்தை பொறுத்த வரைக்கும்.
இவங்களுக்கு ஆலோசனைகள் என்ன சார்?
ஆலோசனை பிறர் ஆலோசனை கொஞ்சம் கேளுங்கன்னு தான்,
கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க. அதாவது ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு ப்ளஸ் இருக்குது, ஒரு மைனஸ் இருக்குது. அது நானும் பார்த்துட்டேன். இங்கே இப்படின்னா அங்கே வேறு ஒன்றா இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் ஒரு விஷயத்தை யார் சொல்கிறதையாவது நீங்கள் கவனமாக கேளுங்க. அவங்க சொல்கிறபடி கொஞ்சம் நீங்கள் நடந்து முயற்சி பண்ணிங்கன்னா தோல்விகள் இல்லாமல் இருக்கலாம். இல்லைன்னா தோல்விகளை சந்திக்கிற மாதிரியான. ஏன்னா எப்போவுமே ஒரு ஒரு முட்டாள் மாதிரி இருக்கிறவனுக்கு அவன் யாராவது ஒருத்தவங்க வழிகாட்டுவாங்க, அதை பின்பற்றி அப்படியே போயிடுவாங்க. ஆனால் புத்திசாலிங்க அப்படி கிடையாது. இவர் அறிவாளியா, இவரை விட அறிவாளி அவராக இருப்பார், அவர் என்ன சொல்கிறான்னு கேட்கலாங்கிற மாதிரி பல கோணங்கள் போகிறதுனால எந்த விஷயத்தையும் அவங்களால ஸ்டாண்டர்டாக பண்ண முடியாமல் முடியாது.
தீர்க்கமாக முடிவெடுக்க முடியாது.
அதான் இதை கொஞ்சம் மாற்றிக்கிட்டாங்கன்னா பெஸ்ட்டு. இவங்கள மாதிரி சிறந்தால நீங்கள் பார்க்கவே முடியாது. ஏன்னா எங்கேயும் எப்பையும் எப்படியும் அவங்களால போய் செயல்பட முடியும். அவ்வளோ மதிநுட்பமானால அவங்க என்ன பெரும்பாலும் என்னென்னா நம்மளை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு தான் பார்ப்பாங்க,
அவங்கள விட்டுறாங்க.
அவங்கள விட்டுருவாங்க. இவரை எப்படி நம்ம வந்து நம்ம வழிக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறதுலே காலத்தை விரயம் பண்ணிடுறாங்க.
அவங்க உடம்பு உடல்லையும் பார்த்துக்கிறது இல்லை, தொழிலையும் பார்த்துக்கிறது இல்லை.
குடும்பத்து மேலேயும் கொஞ்சம் அக்கறை இல்லாமல் இருப்பாங்க. குடும்பத்தையும் கொஞ்சம் கவனிக்கணும். அதனால் இதுதான் அவங்களுக்கு கேட்டாங்கன்னா நல்லது. ஓகே ஜி, அடுத்தது போயிடுமா?
அதான் சார், துலாத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் ஒரு கேள்வி.
ஆ சரி.
இது ரொம்ப முக்கியமான கேள்வி, எனக்கு என் மனசுலேயே இருக்கிற கேள்வியும் கூட அது.
ம்.
என்னென்னா, இந்த கண்டங்கள்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, உங்களுக்கு இந்த வயசில் இந்த கண்டங்கள் இருக்குது, இந்த ஒரு கண்டம் இருக்குது, இது தாண்டிட்டால் பரவாயில்ல, அதுக்கப்புறம் தீர்க்க ஆயுசாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்போ இருந்தாலும் ஆயுள் முடிய தான் போகுது, அது வேறு விஷயம். இந்த கண்டங்கள்ன்றது கணிக்க முடியுமா இல்லை இருக்கா? கண்டங்கள்ன்றது உண்மைதானா?